அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று மே மாதம் பத்தொம்போதாம் தேதி, வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை வானிலை நிலவரம். ரெண்டு நாளாக அது எங்கே பார்த்தாலும் முகூர்த்தம் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டேட்டு வெளியில் போயிட்டேன். இருந்தாலும் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன் எங்கள் குரூப்புக்கெலாம். வீடியோ போட முடியல, அவ்வளோதான். ஆனால் நாலு நாள் முன்னாடியே வீடியோவில் நான் எல்லாமே சொல்லிட்டேன். இதெல்லாம் மழை பெய்ய போகுது, அதெல்லாம் வந்து எந்த குறையும் கிடையாது, எல்லாமே சொல்லியாச்சு. அதுக்கு வந்து இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி, ஏங்க மழை இன்றைக்கி வந்து இல்லையே, நேற்று ஒரு எங்கள் பக்கம்லாம் ஏழு எட்டு பத்து வரைக்கும் பெஞ்சிருக்கு டெல்டா ஓரங்களில். நாம் எப்பொழுதும் சொல்கிறது தான், தென்மேற்கு பருவமழை நமக்கான மழை கிடையாது. நான் இப்போ நான் சொல்லலைங்க, அதை ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். பருத்தி போடுறவங்க போடாதீங்க, நான் குறுக்கப்படுத்துக்கிறேன், யாரும் போடாதீங்கன்னு சொன்னேன். மீறி நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது பாரதி சொல்லுவான், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இதுவெனும் அறிவும் இல்லார். நம்ம அதையும் சொல்கிறோம், சொல்லி கேட்கலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதை பற்றி நம்ம பேசி புண்ணியம் இல்லை, நடந்தது நடந்து போச்சு, அதை பாஸ்ட் is past, அவ்வளோதான். ரைட்டு. இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை பத்து நாள் முன்னாடி தொடங்குது. கோடையில் நான் எதிர்பார்த்ததை விட பதினஞ்சு நாள் பின்னாடி, வானிலை மாற்றத்துக்கு உட்பட்டது தானே, பதினஞ்சு நாள் பின்னாடி வந்திருக்கு, அவ்வளோதானே தவிர நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நேற்று ஆறு சென்டிமீட்டர் பெஞ்சிச்சு, இன்றைக்கி மழை இருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. இதை நான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கிற நேரம் இரவு எட்டு முப்பது மணி, பத்தொன்பதாம் தேதி வைகாசி அஞ்சு. நாளைக்கு ஆறாம் தேதி இனிமேல் இரவு வந்து இன்றைக்கி பத்தொன்பதாம் தேதி இரவு மழை தொடங்கி பெய்யும் விடிகிற வரைக்கும். ரொம்ப கடுமையான மழையாக இருக்கிறது, ஒரு ரெண்டு மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம். அடுத்தது நாளைக்கு மதியம் ஆரம்பிக்கிற மழை பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யும். நான் எப்போதும் சொல்கிறது தான், தென்மேற்கு பருவமழை நமக்கான மழை கிடையாது, அது வந்து கேரளா கர்நாடகாவுக்கான மழை. ஆனால் இந்த வாட்டி ரெண்டு சுழற்சி, அதாவது மும்பைக்கிட்ட ஒரு சுழற்சி, நம்ம வடகடலோரம் ஒரு சென்னை கிட்ட ஒரு சுழற்சி, ரெண்டுமே மத்திய வங்கக்கடல்னு கூட சொல்ல முடியாது, மேற்கு மத்திய வங்கக்கடலில் அந்த சுழற்சி இருந்துக்கிட்டு காற்று குவிதலை இங்கே ஏற்படுத்திக்கிட்டு தற்காலிக சுழற்சி மேலே இந்தியாவில் வட இந்தியாவில் மூணு இருக்குது, அது வேறு, அது டிராஃப்னு சொல்லுவாங்க. இதனால தான் காற்று குவிதல் இங்கே ஏற்படுது, ரைட்டுங்களா? அதாவது தென்மேற்கு பருவமழை பத்து நாள் முன்னாடி ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆக போகுது, மேட்டூர் அணை ஜூன் ஃபஸ்ட் வீக் அதிவேகம். இன்றைக்கி வந்து ஆறாயிரம் கனஅடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நேத்திலாம் பெங்களூரில் வெள்ளம், நாளைக்கு ஹைதராபாத்தில் வெள்ளம். ஹைதராபாத்தில் வெள்ளம் வந்து நமக்கு வரப்போகுது. அதாவது தென்மேற்கு பருவமழை பெய்யாட்டினா டேம் நம்பாது. ஆனால் இப்போ முதலையே நம்ப போகுது. ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும்னு நம்ம தமிழக அரசு அறிவித்திருச்சு. அவங்க அறிக்கைப்படி அறிவித்தாலும், அதாவது ஓவர் ஃப்ளோ வாட்டர்னு சொல்லுவாங்க, அதாவது அதிகப்படியான நீர், அதாவது வந்து திறந்து விட்டு தான் ஆகணும். சர்ப்ளஸ் வாட்டர் அது வந்து நிச்சயமாக ஒரு வழியாக மேட்டூர் அணை நாங்கள் திறந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கால்லாம் வெட்டிகிட்டு இருக்காங்க, திறந்துடுவாங்க. ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் ஏதோ நல்ல நாளாக பார்த்து அது திறந்துடுவாங்க. ரைட்டுங்களா? இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை எப்படி வந்து அவங்க சொல்ல முடியும்? இருபத்தி ஏழாம் தேதி நான் முதலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லும். நான் நான் பெரிய ஆள் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. இதனா நீங்கள் வந்து நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும் அதை. அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதியை நான் சொல்கிறேன். இன்றைக்கி பத்தொம்போது, இருபத்தி ஒன்றே அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில். அதாவது அது ஓஎல்ஆர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து
Outgoing.
Long wave radiation சொல்லுவாங்க. அதாவது வந்து கிளைமேட் டேட்டா ரெக்கார்டு, அதை வந்து அது வந்து சிஇடிஆர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வெப்பம் வந்து எவ்வளவு உமிழப்படுகிறது இங்கேருந்து சர்ஃபேஸ்லேருந்து, அதாவது வந்து பூமியினுடைய ச ம இதுலேருந்து நிலப்பரப்புலேருந்து கடல் நிலப்பரப்புலேருந்து எவ்வளோ நுழ அந்த ரேடியேஷன் எவ்வளோ வருது அதை கணக்கு பண்ணுவாங்க. அதாவது வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கில், வளிமண்டலத்தில் கீழ் அடு அது வந்து ஓஎல்ஆர் எவ்வளோ இருக்கணும், இரநூறு ரேடியேஷன், இரநூறுக்கு கீழ் குறையணும், இரநூறு கீழே ரேடியேஷன் குறையணும். அதுக்கப்புறம் வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கில் வந்து அறநூறு ஹெச்பிஏ அளவில் மேற்கு திசை காற்று வலிவடையும். மேற்கு திசை காற்று வந்து அறநூறு ஹெச்பிஐக்கு வந்துடணும், ஹெச்பிஐக்கு அந்த இதுக்கு வந்து அளவுக்கு வந்துடணும். மேலும் திருவனந்தபுரம், புனலூர், கொல்லம், கோட்டயம், கொச்சின், கோழிக்கோடு ஆகிய இடங்களில் தொடர்ந்து மூன்று நாட்கள் மழை பதிவாக வேண்டும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த பத்து பொருத்தத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து ஓஎல்ஆர் மதிப்பு இரநூறுக்கு கீழே குறையணும், வண்டியில் வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கில் வரணும், அறுநூறு ஹெச்பிஏ மேற்கு திசை காற்று வலுவடைய வேண்டும். மேலும் இதெல்லாம் வலுவடைஞ்சும் திருவனந்தபுரம், புனலூர், கொல்லம், கோட்டயம், கொச்சின், கோழிக்கோடு ஆகிய இடங்களில் மூணு நாட்கள் தொடர்ந்து மழை பதிவாக வேண்டும். மேலும் தமிழ்நாட்டிலும் குளச்சல், செங்கோட்டை பகுதிகளில் விட்டு விட்டு மூன்று நாட்கள் விட்டு விட்டு மழை பதிவாகணும். இந்த பொருத்தம் அஞ்சும் ஒழுங்காக இருந்தால் தான் தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்ததாக வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லும். இதாங்க இதுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்ததாக சொல்லணும். இது எல்லாமே இருபத்தி ஒன்றாம் தேதி செட் ஆகிடும் நான் நினைக்கிறேன். அதனால தான் தென்மேற்கு பருவமழை எப்போ ஜூன் ஒன்றாந்தேதி ஃபஸ்ட்டு வீக்கு வர்றது, ஒன்று ரெண்டில் தான். அதுதான் அது வந்து எப்போதுமே நார்மல். இப்போ பத்து நாள் முன்னாடி வருது, அது ரொம்ப கடுமையாக வரப்போகுது. அதனால் மேட்டூர் ஏற்கனவே இப்போ நூற்றி பத்து அடி நாளைக்கு ஆகிடும் இருபதாம் தேதி. இன்னும் அந்த வெள்ளம் தண்ணியெலாம் இன்னும் வ வடிஞ்சு வரலை. அதாவது வந்து கர்நாடகாவில் மழை பெஞ்சிதுன்னா அந்த தண்ணி கர்நாடகா அணைக்கு போகும், அந்த தண்ணி நமக்கு வராது. இடைப்பட்ட இடத்துல கர்நாடகா அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட இடத்துல பெஞ்ச மழை தண்ணீர் நமக்கு வந்து தான் தீரணும். அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கண்டி தண்ணி வந்துச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சாறு நாளில் அதிகபட்சம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே நிரம்பி உபரி நீர் திறக்கப்பட்டு அது மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்கான தண்ணீர் திறந்ததாக கணக்கில் வச்சுக்கிட்டு திறந்து விட்ருவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த இதை பார்த்திங்கன்னா எவ்வளவு சீக்கிரமாக தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதுக்கான சார்ட்டு இது வந்து ஆர்எம்சி சார்ட்டு தான், ரீஜனல் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட சார்ட்டு தான். இப்போ வந்து ரெண்டு சுழற்சி, அதாவது இங்கே சுழற்சி உடனே இது வந்து ஆட்டம் காட்டிக்கிட்டே நிற்கிது. இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சாந்தேதி வரைக்கும் இங்கே இருக்கிற சுழற்சி இப்போ நாளைக்கு ஏன் இந்த மழை கடுமையாக பெய்ய போகுதுன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த சுழற்சி அதாவது வடகடலோரங்களில் நீடிக்கும் இந்த சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே கர்நாடகா வழியாக நுழைஞ்சு உள்ளே போகுது. கர்நாடகா வழியாக நுழைஞ்சு உள்ளே போகிறப்ப என்ன பண்ணுது, காற்று கலையும். கலைஞ்சதுன்னா என்ன பண்ணும், அதனால தான் நாளைக்கு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யும். அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்கிற மாதிரி மழை கொட்டும், விடிய விடிய பெய்யும். ரைட்டுங்களா? இது போய் அந்த பக்கம் அரபிக்கடலுக்கு போய் அப்படியே கிராஸ் பண்ணி அங்கே போயும் எங்கேயாவது போய் கரையை கிடக்குதான்னா அதுவும் இல்லை. அது ஒரு புயலாக வந்து சக்தியாக மாறுமான்னா அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. அது போய் சுற்றிக்கிட்டு இருந்து இது வந்து அப்படியே சுற்றி வருது. சுற்றி திருப்பி வங்கக்கடலுக்கு திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதே மீண்டும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு இருக்கிறப்ப மியான்மர்கிட்ட ஒரு இன்னொரு சுழற்சி தென்சீன கடல்லேருந்து வந்து உள்ளே நுழைஞ்சிருது. இங்கே ஒரு சுழற்சி, இங்கே ஒரு சுழற்சி. ரைட்டுங்களா? காற்றின் திசை வேகத்தில் மாறுபாடு இருக்குமா இருக்காதா? இருக்கும். இதனால் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், மே முப்பத்தொன்று வரைக்கும் இது வந்து நம்ம வந்து மழை மறுப்பதற்கில்லை. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கடுமையான மழை இருக்குது. அதாவது கோடைகால பயிர்களை என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக முடிச்சு விட்டுடுச்சின்னு தான் சொல்லுவேன். நான் அப்பயே சொன்னேன், பருத்தி போடாதீங்க பருத்தி போடாதீங்க, தலையால் அடிச்சுக்கிட்டேன். கேட்கல. சார் இன்றைக்கி மஞ்சளாக போயிடுச்சு, ஊற்ற இறந்து போச்சு. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்கிறோம், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறோம். நம்ம ஒன்றும் கடவுள்லாம் நான் ஒன்றும் இல்லை, சொல்கிறோம். சரி, அது விட்டுடுங்க, அதை விட்டுடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறதாவது சூதகமாக இருங்க. அதாவது மழை இருக்குது. நான் அப்பயே சொன்னேன், நடுவு நடுறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நடுவு நடுங்க. வெண்ணடுவாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு நாள் இருங்க. அதாவது வந்து நேரடி விதைப்பு இப்போ வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுலாம் கொஞ்சம் டிலே பண்ணிடுங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கேப்பு இருக்கலாம், மழை பெய்யாமல் இருக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே டெல்டா கரையோரங்களில். மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் மழை தான், டெய்லி மழை தான். அதில் வந்து நான் சொல்கிறது வந்து டெல்டா மாவட்டங்களுக்கானது, அவங்கெல்லாம் மழை தான். இதில் வந்து சென்னையும் மாட்ட போது, சென்னையும் ஃப்ளட் கண்டிஷனு இப்போ அதாவது வெள்ள அபாய கண்டிஷன் வந்துடும். அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் எடுக்கிற மாதிரி முன்னெச்சரிக்கை நடக்க எல்லாம் எடுக்கணும். இது அரசியலாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டுங்களா? ஏன்னா நாளைக்கு வந்து ஹைதராபாத்து தண்ணி வெள்ளம், சென்னையில், ஏன்னா காற்றுக்கு விதல் ரெண்டு பக்கமும் இருக்கிறப்ப வ வட மாவட்டங்களை நோக்கி தான் இந்த காற்று சுழற்சி நகருது. நகர்ந்து தான் சென்னைக்கும் ஆந்திராவுக்கும் இடையில தான் குறுக்க பூந்து நிலப்பரப்பை அடைந்து அது வந்து அரபிக்கடலுக்கு போக போகுது. அதனால் என்ன பண்ணும், சென்னையில் கொட்டு மழை, வடகடல் பொதுவாகவே தென் இந்தியாவுக்கே மழை. இது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ப்ராபபிலிட்டி இதுக்கு போட்டிருக்காங்க சக்தி புயலுக்கு. இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா, மழைங்கிறது நிச்சயமாக நடக்கும். புயலுங்கிறது நடக்குது நடக்கலை அதில் அதை பற்றி வந்து அது அது வேறு விஷயம். ஆனால் மழைங்கிறது வந்து நிச்சயமாக இருக்குது. புயலாக இருந்தால் கூட நமக்கு வந்து வெப்பம் இருக்கும். புயலாக இல்லாமல் இது ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு பெரிய மழை வரப்போகுது. இது வந்து நான் வந்து நான் இப்போ வந்து டைட்டில் வந்து இந்த பிரேக்கிங்னே போட்டேன். என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு ஏகப்பட்ட காலையிலேருந்து நிறைய ஃபோன் கால் வந்து, நாளைக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கலாமா, இது பண்ணலாமா, நடவு என்ன சார், தண்ணி வந்து வடிகட்டலாமா, எதுவுமே செய்ய முடியாது இன்னும் மூணு நாளைக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோவே கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ தூரம் போட மாட்டேன். ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அதிகபட்சமாக விஷயத்தை சொல்லி முடிச்சிடுவேன். அதனால் வந்து மே முப்பத்தொன்று ஜூனா ஜூனுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து தென்மேற்கு, அதாவது வங்கக்கடல், அதாவது இந்த லட்சணத்தில் வந்து நியூட்ரல் எல்னினோ கிடையாது, நியூட்ரல் இது நெகட்டிவ் ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடியும் கிடையாது, நியூட்ரல் ஐஓடி இந்த லட்சணத்துக்கே இந்த மாதிரி பண்ணுது. அதனால் வந்து நம்ம தான் சூதகமாக இருந்துக்கணும். நடவுக்கும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. பாக்கி வந்து எள் உளுந்து விதைச்சவங்க இவங்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம என்ன சொல்கிறது, அதாவது நான் இன்றைக்கி திருச்சி போயிட்டு வர்ற வழியில் பார்த்தேன், எல்லாம் ஒரு வயல் கூட கிடையாதுங்க. ஃபுல்லாகவே எல்லாமே நொம்பி போய் வரப்பு நொம்பி கிடக்கு. அது ஏன்னா அந்த கள்ளக்குறிச்சி அந்த பக்கம் அப்படி அடிச்சிருக்கும் போல் இருக்கு. இந்த அரியலூர் நம்ம இந்த பைபாஸில் தான் போனேன் நான் காரில். பயங்கர மழை, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. மழை காலத்தில் ஐப்பசி கார்த்திகையில் மழை பெஞ்சால் எப்படி தண்ணி நிற்கும் வய ஃபுல்லாக, அந்த மாதிரி ஒரே வெள்ளையாக நிற்கிது. ரைட்டு, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, சூதகமாக இருந்துங்க. பயிர் போயிடுச்செல்லாம் கவலைப்பட்டு ஒரு புண்ணியமும் இல்லை. அது நம்ம வந்து நம்ம நம்ம மேலே தப்பு. இயற்கை மாறி போச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மாறிக்கணுமே தவிர அதை மேலே குறை சொல்லி ஒரு புண்ணியமும் இல்லை. காலநிலை மாற்றத்தினுடைய கொடுமையினுடைய உச்சம் இது, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ண முடியும் இது? ஏன்னா இருக்கிறதையாவது காப்பாற்ற பார்ப்போம், அவ்வளோதான் விஷயம். அதாவது வந்து இனிமேல் இருக்கிறதையாவது காப்பாற்ற பார்ப்போம். கொஞ்சம் வானிலை அறிக்கையெல்லாம் கொஞ்சம் கேட்டு கொஞ்சோண்டு நீங்களே கொஞ்சம் அதை டிசைட் பண்ணி கொஞ்சம் செய்யுங்க. போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். வேறு ஒன்றும் இதில் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. நான் தெரியுங்களா, ஒரு நாளைக்கு பெய்கிற மழை இன்னும் மோசமாக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, பத்து சென்டிமீட்டர் மழை ஏற்கனவே ஆறு சென்டிமீட்டர் பெஞ்சிடுச்சு. அது ஐப்பசி கார்த்திகையில் பெய்கிற மாதிரி மழை, வடகிழக்கு பருவமழை மாதிரி, அதாவது அக்னி நட்சத்திரத்தையே வந்து மழை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோதான். அதை தாண்டி மழை பெஞ்சுதுன்னா ஒரு மாதிரி ஒரு வேக்காலமான ஒரு இருக்கும். அக்னி நட்சத்திரம் அது புத்தியை காட்டும், இல்லைன்னு நான் சொல்லலை. அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.